Welcome back to our channel Double Damaka. பாப்பாக்கு இப்போ வந்து 5 மாதம் ஆகுது. எப்படி ஒரு 6 அல்லது 7 மாதத்தில் வந்து சாலிட் ஃபுட்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்காகவே ஸ்பெஷலாக நிறைய பாத்திரங்கள் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த இட்லி சட்டி. ஆக்சுவலாக நான் இட்லி சட்டி வாங்க போகணும் பிளானில் போகல. நான் வாங்க போனது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான தட்டுகள் தான். ஆனால் கடைக்காரர் வந்து தட்டோட ரேட்டு கேட்டதை பார்த்தா ஷாக் ஆகிட்டேன். அதில் அவர் காமிச்சாரு, அந்த ப்ரைஸ்க்கு இந்த குட்டி இட்லி சட்டியே வாங்கிடலாமான்னு. பாருங்க, குட்டி குட்டியாக இட்லி இருக்கா? மெயினாக இந்த இட்லி வந்து ஹேடனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூலுக்கு கொஞ்சம் குட்டியாக இருந்தால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுமாதிரி எதாவது ஸ்டீம் பண்ணுவோம்ல, ஆப்பிள் கேரட் அதெல்லாம் ஸ்டீம் பண்ணதுக்கு சின்ன பாத்திரத்தை கழுவுறது ஈஸி. இல்லைன்னா பெரிய சட்டியில் அந்த ரெண்டே ரெண்டு ஆப்பிள் ரெண்டே ரெண்டு கேரட் பீஸை ஸ்டீம் பண்ணணும். ஸோ இது வந்து சாலிட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 350 ரூபாய். இதான் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்மாஷர். சாப்பாடெல்லாம் நல்லா ஸ்மாஷ் பண்ணி கொடுக்கலாம்ல, அதுக்காக இதெல்லாம் ஹேடனுக்கும் வாங்கியிருந்தேன். ஹேடனுக்கு வந்து இப்போ 7 வயசு ஆயிட்டலாம். ஸோ ஹேடனுக்கு வந்து எல்லா ஃபுட்டும் இது பண்ணோன்னே எல்லாத்தையுமே நான் ஒதுக்கிட்டேன். ஸோ இப்போ புதுசு புதுசாக வாங்க வேண்டியதாக இருக்குது. ஒரு பிளேட்டில் சாப்பிட ரொம்ப டைம் ஆகும். பட் ஒரு டிவைடர் பிளேட் மாதிரி யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். குழம்புலாம் தனித்தனியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். யார் யூஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இது வந்து சின்ன பாத்திரமா தாளிப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எக்கு அதே மாதிரி போடுறதுக்காக வாங்கினேன். நான்ஸ்டிக்கில் வாங்கினா ரொம்ப கோட்டிங் போயிருது. ஆல்ரெடி என்கிட்ட நான்ஸ்டிக் இருந்தது, அடிக்கடி கோட்டிங் போன மாதிரி இருந்தது. ஸோ இந்த தடவை நம்ம வந்து நல்லா திக்கான அலுமினியத்துலேயே வாங்கியாச்சு. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வாங்கினாலும் அந்தளவுக்கு இதாக இல்லை. இது வந்து புட்டு மேக்கர். இது வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருந்தேன்னு நான் நினைக்கலாம். இந்த வீடியோலெல்லாம் போட்டு பார்த்து பார்த்து வாங்கின ஐட்டம் தான் புட்டு. எங்கள் வீட்டில் புட்டு வந்து ரொம்ப எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் தான், நான் மட்டும் தான் அடிக்கடி சாப்பிடுவேன். ஸோ அதனால இது வந்து எனக்கு மட்டும் கரெக்டாக இருக்கும். நல்லா சம்பா புட்டு பண்ணி சாப்பிட்லாம். சாப்பிடும்போது உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து 210 ரூபாய். ஊர்லேருந்து பாத்திரம் வாங்கிட்டு போகிறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. ரொம்ப ரேட்டு கம்மியாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு சின்ன ஸ்டோரேஜ் இதுதான். பாப்பாக்கு ஏதாவது சாப்பாடு பண்ணோன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரியும் ஈஸியாக ஓப்பன் ஆகிற மாதிரியும் மைக்ரோவேவில் வைக்கிற மாதிரியும் உள்ள மாடலில் வாங்கியிருக்கேன். ஸோ அதுதான். அது கூடவே ஒரு குட்டி ஸ்ட்ரா போட்ட கிளாஸ், தண்ணி குடிக்கிறதுக்கு, சும்மா தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு கிளாஸு. அதுக்கப்புறம் ஒரு குட்டி கப்பு, இது 10 ரூபா. பாப்பாவை குளிப்பாட்டுறதுக்கு. நம்மள்ட்ட இருக்க கப்புலாம் கிண்ணில தான் குளிப்பாட்டிட்டு இருப்போம். ஸோ குட்டியாக இருக்குது, அழகாக இருக்குல்ல. இது வந்து சாப்பாடு கொடுக்குறதுக்காக பவுலு. செராமிக் பவுல் வந்து குவைட்லேயே வாங்கிக்கலாம். செராமிக் பவுல் அடிக்கடி உடஞ்சிரும், அதனால அதுக்காக இது.
ஹேடன் வந்து இட்லி அந்த மாதிரி இடியாப்பம் அப்படிலாம் சாப்பிடவே மாட்டான். பணியாரத்தில் எது பண்ணி கொடுத்தாலும் சாப்பிடுவான். ஸோ அவனுக்காக பணியார சட்டி வச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அந்த பணியார சட்டி வந்து ரொம்ப இதாகிடுச்சு. நம்ம நான்ஸ்டிக்கில் வாங்குறனால அடிக்கடி கோட்டிங் போய் ரொம்ப இதாகிட்டு. ஸோ இப்போ அடுத்தது பாப்பாக்காக புது பணியார சட்டி. ஹேடனுமே பணியாரம் சாப்பிடுவோன்னா, ஸோ நாங்கள் எல்லோரும் சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கியாச்சு. 9 கல்லுக்குள்ளே பணியார சட்டி. இது போக அமேசான்லேயும் கொஞ்சம் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். அதில் வந்து முதல்ல இது எல்லாமே நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ரிவ்யூ போடுதேன். லவ்லாப் பிராண்டோட இந்த வந்து ஃப்ரூட் நிப்புன்னு சொல்லுவாங்கள்ல, ஃப்ரூட்ஸு வந்து இதில் வந்து சோக் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நான் யூஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் எப்படி ரிவ்யூ அப்படிங்கிறத ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பட் எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் புது ஐட்டங்களாக இருந்தது. இதுவும் லவ்லாப் பிராண்டுக்குள்ளே தான். லவ்லாப் பிராண்ட் வந்து நான் நிறைய வாங்கியிருக்கேன். அதெல்லாம் பார்த்து யூஸ் பண்ணிவிட்டு எப்படி ரிவ்யூ இருக்குது அப்படின்னு. இது ஏதாவது நம்ம அந்த ராகி கஞ்சி மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் திக் ஃபார்மெட்டில் பண்ணிவிட்டு இப்படியே கொடுப்பாங்கல்ல அதெல்லாம். அதுக்கப்புறமா ஸ்டெய்னர் எதுக்காக தேவைப்படும் புது ஸ்டெய்னர் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து பிஜியான் பிராண்டுக்குள்ளது. பட் இது வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. இது அந்தளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக இல்லை. ப்ரெஷ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனால் பாலுக்குள்ளே நிப்புளும் கொடுத்துருக்காங்க. இன்கேஸு பால் கீழுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அவங்களுக்கே டவுட் வந்து எல்லாம் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து பாட்டில் கழுவுற ப்ரெஷ்ஷு. இதெல்லாம் கழுவுறதுக்கு ஒரு ப்ரெஷ்ஷு. இது வந்து நம்ம ட்ராவல் ஏதாவது பண்ணுறோன்னா ஸ்டோரேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் வந்து குட்டி குட்டி கண்டெய்னரில் ஏதாவது போட்டுக்கலாம். இந்த மேலே உள்ள டப்பா வந்து தண்ணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குடிக்கிறதுக்கு. இது வந்து ஒரே இதுலேயே எல்லாம் வந்துடும். அதுக்காக இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக பேபிக்குள்ள ப்ராடக்ட்டை க்ளீன் பண்ணுறதுக்காகவே லிக்விட் உண்டுல, அது ஒன்று வாங்கியிருக்கேன். என்ன பிராண்டு? மதர் ஸ்ப்ளாஷ்னு ஒரு பிராண்டு. லவ்லாப்குள்ளது. இது வந்து நம்ம ட்ராவல் டைமில் யூஸ் பண்ணலாம். இதுவுமே இப்போ உடனே தேவைப்படாது. கொஞ்சம் பாப்பா பெருசாகும்போது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்பூனும் ஒரு ஃபோக்கும் வச்சுக்கலாம். இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த லிட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா, ஏன்னா நம்ம என்ன வந்து ஒரு 1 இயர் கழிச்சு தான் வருவோமா, அப்போ பாப்பா வந்து கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துருப்போம். அப்போ வந்து இதே மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்லாம் நமக்கு அங்கே குவைட்டில் கிடைக்காது. இங்கே வந்து நம்ம நட்ஸு போட்டுக்கலாம், ரெண்டு ரெண்டு பீஸ் ஃப்ரூட்ஸ் ஏதாவது போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து கொஞ்சம் நல்லா ஏதாவது ரைஸ் ஐட்டங்கள் கூட நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சிலிக்கான் இது கீழே வச்சுருக்காங்க. அப்போ அது வந்து க்ரிப்பாக ஒரு இடத்துல நிற்கும். அதுக்காக நல்லா கரெக்டான சைஸில் இருக்குது. ஒரு பிளாஸ்டிக் தான், பட் ஓகே, நம்ம சூடாக எதுவும் வைக்க வேண்டாம். எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக இது வந்து ஒரு சூப்பரான ஐட்டமாக இருக்கும். ஒரே டப்பாவில் எல்லாமே கொண்டு போயிடலாம்.